இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாசி ஒன்று பிப்ரவரி வியாழக்கிழமை, பிரதமை, மகம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை பதினோரு மணியிலிருந்து பனிரெண்டு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரை. மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை ஒன்று முப்பதிலிருந்து மூணு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சந்தேகம், ரிஷபம் திறமை, மிதுனம் சங்கடம், கடகம் முயற்சி, சிம்மம் வாழ்வு, கன்னி சிக்கல், துலாம் போட்டி, விருச்சிகம் அன்பு, தனுசு பாசம், மகரம் பணம் வரவு, கும்பம் பகை, மீனம் குழப்பம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.